Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் தமிழ் சிலபஸ் லிஸ்ட்டில் நம்ம தேம்பாவணி பார்த்தோம், சீரா புராணம் பார்த்தோம். அதுக்கு அடுத்து இருக்கிறது சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்களை பற்றி பார்க்க போகிறோம். சிற்றிலக்கியங்கள் அப்படின்னா சிறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். சிற்றிலக்கியங்களை சிறுங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லலாம். அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கில் ஒன்று அல்லது பலவற்றை விட்டு விலக்குவது சிற்றிலக்கியமாகும். அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கில் ஒன்று அல்லது பலவற்றை விட்டு விலக்குவது சிற்றிலக்கியம். வடமொழியில் உள்ள பிரபந்தம் என்ற சொல்லை தழுவி பெறப்பட்டது சிற்றிலக்கியம். பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி அர்த்தம். தமிழில் பிரபந்தம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர்கள் நாதமுனிகள். தமிழில் பிரபந்தம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா நாதமுனிகள். அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தம் இந்த தொகுத்தவங்க தான் நாதமுனி. அவங்க தான் வந்து பிரபந்தம் அப்படின்ற சொல்ல தமிழ்ல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட், சிற்றிலக்கியம் தோன்றிய காலம் நாயக்கர் காலம். சிற்றிலக்கியம் தோன்றிய காலம் நாயக்கர் காலம். பக்தி இலக்கியம் தோன்றிய காலம் பல்லவர் காலம். நெக்ஸ்ட், சிற்றிலக்கியத்திற்கு இலக்கணத்தை கூறக்கூடிய நூல்கள் பாட்டியல் நூல்கள். சிற்றிலக்கியத்திற்கு இலக்கணத்தை கூறக்கூடிய நூல் பாட்டியல் நூல்கள். அதாவது வெண்பா பாட்டியல், சிதம்பர பாட்டியல் இந்த மாதிரி சொல்றோம்ல, இதுதான் சிற்றிலக்கியத்திற்கான இலக்கணத்தை கூறக்கூடிய நூல். நெக்ஸ்ட், சிற்றிலக்கியத்திற்கான தெளிவான விளக்கம் மற்றும் தெளிவான இலக்கணத்தை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரு பாட்டியல். சிற்றிலக்கியத்திற்கு தெளிவான விளக்கம் மற்றும் இலக்கணத்தை கூறக்கூடிய நூல் பன்னிரு பாட்டியல். மொத்தம் சிற்றிலக்கியங்கள் எத்தனை இருக்குன்னா தொண்ணூத்தி ஆறு. இப்ப பாட்டியல் அப்படின்ற இந்த வேர்டை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பாட்டு கூட்டல் இயல், பாட்டு கூட்டல் இயல். இப்ப சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தி ஆறுன்னு சொல்றோம். ஆனா ஒரு சில பாட்டியல் நூல்கள்ல சிற்றிலக்கியங்களோட எண்ணிக்கை வேற வேறையா இருக்கு. அது எந்த பாட்டியல், அந்த பாட்டியலோட ஆசிரியர் யாரு, அதுல எத்தனை சிற்றிலக்கியங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம சிற்றிலக்கியங்களுக்குள்ள போகலாம். பன்னிரு பாட்டியல் இதுல அறுபத்தி ரெண்டு சிற்றிலக்கியங்கள் இருக்கிறதா கூறப்படுது. இதுல வந்து இதுல எழுதின ஆசிரியர்கள் மொத்தம் பன்னிரெண்டு பேர். பன்னிரு பாட்டிலை எழுதிய ஆசிரியர்கள் மொத்தம் பன்னிரெண்டு பேர். அறுபத்தி ரெண்டு சிற்றிலக்கியங்கள் இருக்கிறதா சொல்லுது. நெக்ஸ்ட் வெண்பா பாட்டியல். வெண்பா பாட்டியலின் ஆசிரியர் குணவீர பண்டிதர். குணவீர பண்டியர். பன்னிரு பாட்டியல்னா பன்னெண்டு பேர்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெண்பா பாட்டியல் அப்படின்னா குர குணவீர பண்டிதர். வெண்பா நல்ல குணமான பொண்ணு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட சிற்றிலக்கியங்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு, அஞ்சு ரெண்டு. நெக்ஸ்ட் நவநீத பாட்டியல். இதோட ஆசிரியர் நவநீத நாடனார். பேர்லயே இருக்கு, ஸோ ஈஸி. இதோட சிற்றிலக்கியங்கள் எத்தனை அப்படின்றத சொல்லுது அப்படின்னா நாற்பத்தி ஐந்து. நவநீதம் அப்படின்னா நாற்பத்தி ஐந்து. நெக்ஸ்ட் சிதம்பர பாட்டியல் பரஞ்சோதியார். சிதம்பர பரஞ்சோதியார். மொத்த சிற்றிலக்கியங்கள் ஐம்பத்தி ஒன்பது. பிரபந்த மரபியல் இதோட ஆசிரியர் பேர் என்னன்றது தெரியல.
மொத்தம் எத்தனை சிற்றிலக்கியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுது அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு சிற்றிலக்கியங்கள் இருக்கிறதா இந்த பிரபந்த மரபியல் வந்து சொல்லுது. நெக்ஸ்ட், பிள்ளை தமிழ் முதல் புராணம் ஈராக தொண்ணூற்றாறு என்னும் தொகையதாம் அப்படின்னு ஒரு ஒரு சென்டென்ஸ் வந்து இருக்கு. பிள்ளை தமிழ் முதல் புராணம் ஈராக மொத்தம் தொண்ணூற்றி ஆறு வந்து இருக்கு அப்படின்றது எது அப்படின்னா சிற்றிலக்கியம். முதல்ல சொல்லக்கூட சொல்லப்படக்கூடிய சிற்றிலக்கியம் எது அப்படின்னா பிள்ளை தமிழ். தொண்ணூத்தி ஆறாவதா சொல்லக்கூடியது எது அப்படின்னா புராணம். பிள்ளை தமிழ் முதல் புராணம் ஈராக மொத்தம் தொண்ணூத்தி ஆறு சிற்றிலக்கியங்கள் இருக்கு. சிற்றிலக்கிய வேந்தர் யார் அப்படின்னா குமரகுருபரர். சிற்றிலக்கிய வேந்தர் குமரகுருபரர். பிரபந்த வேந்தர் யார் அப்படின்னா குமரகுருபரர். இப்ப சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தி ஆறு இருக்கு அப்படின்னா நம்ம தொண்ணூத்தி ஆறையே படிக்கணுமா அப்படின்னா கிடையாது. நம்ம நியூ புக்கு ஓல்டு புக்கில் என்னென்ன சிற்றிலக்கியங்கள் இருக்கோ அதை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டாலே போதும். அப்படி ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்க்குறப்ப என்னென்ன சிற்றிலக்கியங்கள் இருக்கு அப்படின்னா குறவஞ்சி, தூது, உலா, அந்தாதி, பரணி, கலம்பகம், பல்லு, பிள்ளைத்தமிழ், முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி ஒன்பது சிற்றிலக்கியங்கள் நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கு. இந்த ஒன்பதை மட்டும் நம்ம வந்து படிக்கலாம். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு தான் வந்து பார்க்கலாம். குறவஞ்சியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு கீழே வந்து திருக்குற்றால குறவஞ்சி இருக்கும், பெத்தலையம் குறவஞ்சி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் நான் செப்பரேட்டடாக வீடியோ வந்து போடுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா குறவஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்தது சிற்றிலக்கியத்துக்கான இன்ட்ரோ. Thank you.